பனி இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் என்று பல ஹதீஸ்களிலே இந்த ரிவாயத் வருகிறது. ஒரு மனிதர் மிகப்பெரிய செல்வந்தவராக இருந்தார். அந்த செல்வந்தவரிடத்திலே ஒரு தேவைக்கு ஒரு மனிதர் வருகிறார். அந்த மனிதர் வந்து கேட்டார், எனக்கு ஒரு ஆயிரம் தீனாரை கடனாக கொடுங்கள், அந்த கடனை இந்த நேரத்திலே சரியாக நான் நிறைவேற்றி விடுகிறேன். வந்தவருக்கும் கொடுப்பவருக்கும் இருவரும் யார் யார் என்று தெரியாது, இருவருக்கும் யார் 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 என்று தெரியாது. அந்த கடன் கொடுப்பவர் அந்த செல்வந்தர் கேட்டார், யார் உனக்கு பொறுப்பாளி? கடனை கொடுக்கிறேன், இந்த கடனை திருப்பி கொடுப்பாய் என்று பொறுப்புக்கு யார் இருக்கிறார்கள்? அவர் சொன்னார், கஃபா பில்லாஹி வக்கீலா, அல்லாஹ் ஒருவனே பொறுப்பாளனாக இருப்பதற்கு போதுமானவன். அவர் சொன்னார், சரி, யார் இதற்கு சாட்சி? இதற்கு சாட்சி யார்? நாம் வாங்குகின்ற கடனுக்கு சாட்சி யார்? அவர் சொன்னார், கஃபா பில்லாஹி ஷஹீதா, அல்லாஹ்வே அதற்கு சாட்சியாளன், அவனே போதுமானவன். அப்போது அந்த மனிதர், அப்படியா, அல்லாஹ்வை கொன்று சாட்சி சொல்லுகிறாய், அல்லாஹுவை பொறுப்பாளனாக கூறுகின்றாய், உன்னை உன் மீது நம்பிக்கை கொண்டு, அல்லாஹ்வின் மீது நீ கூறிய இந்த வார்த்தையில் நம்பிக்கை கொண்டு இந்த ஆயிரம் தீனாரை உனக்கு கடனாக கொடுக்கிறேன், அந்த நேரத்திலே சரியாக எனக்கு நீ திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்று கூறிவிடுகிறார். செல்வத்தை வாங்கி கொண்டு ஆயிரம் தீனாரை கடனை பெற்றுக்கொண்டு இந்த அடியான் கடல் வழியாக புறப்படுகிறான். கடலுடைய கரையை ஒரு கடலுடைய கரையை இன்னொரு தீவை இன்னொரு இடத்தை அடைந்து அந்த இடத்தில் சென்று தனக்கு தேவையானவற்றை செலவழித்து கொண்டு கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய நாளில் அந்த ஆயிரம் தீனாரை வாக்களித்து விட்டோமே, அல்லாஹுவை கொண்டு பொறுப்பு கொடுத்து விட்டோமே, அல்லாஹ் சாட்சியாளனாக வைத்து விட்டோமே, அதில் உண்மையாளனாக இருக்க வேண்டும் என்று ஆயிரம் தீனாரை எடுத்துக்கொண்டு கடலுடைய அந்த கரைக்கு வருகிறான். கப்பலிலே ஏறி மறுகரைக்கு சென்று அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான். கப்பல் வரும் என்று காத்து கொண்டிருக்கிறான். அன்று பார்த்தால் எந்த கப்பலும் இல்லை. அவன் உள்ளம் பயப்படுகிறது, உள்ளம் அஞ்சுகிறது. அல்லாஹுடைய பெயரை கொண்டு வாங்கிய இந்த கடன், அல்லாஹுவை சாட்சியாக கொண்டு வாங்கிய இந்த கடன், அல்லாஹுவை பொறுப்பாளனாக கொடு கொண்டு வாங்கிய இந்த கடன் திருப்பி கொடுக்கப்பட வேண்டும் எப்படியாவது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். செல்வதற்கு வசதியில்லை. உடனடியாக யாரை கொண்டு பொறுப்பு சாட்டி அந்த கடனை வாங்கினானோ அந்த ரப்பை அழைக்கிறான். யா அல்லாஹ், இப்படி ஒரு செல்வந்தரிடமிருந்து ஆயிரம் தீனாரை கடன் பட்டிருந்தேன், அது நீ அறிவாய். யா அல்லாஹ், அவர் உனக்கு பொறுப்பாளன் யார் என்று கேட்டார். நான் உன்னை பொறுப்பாளனாக ஆக்கினேன்.
சாட்சியாளர் யார் என்று கேட்டார். யா அல்லாஹ், உன்னை சாட்சியாளனாக ஆக்கினேன். அந்த உன்னை சாட்சியாக, உன்னை பொறுப்பாளனாக ஆக்கியதால் ஆயிரம் தீனாரை இந்த சரியான நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பயந்து அந்த செல்வத்தை எடுத்துச் செல்ல முற்பட்டு வந்தேன். ஆனால் அந்த இடத்திற்கு செல்வதற்கு வசதி இல்லை யா அல்லாஹ், என்ன செய்வதென்று தெரியவில்லை. யா அல்லாஹ், இதோ ஒரு மரக்கட்டை இருக்கிறது. இந்த மரக்கட்டையை துளையிட்டு இதனுள் இந்த ஆயிரம் தீனாரையும் அதனுள் சேர்த்து ஒரு கடிதத்தையும் வைக்கிறேன். யா அல்லாஹ், எனக்கு கடன் கொடுத்த அந்த நல்லவரிடத்தில் இந்த கட்டையை, இந்த மரக்கட்டையை கொண்டு போய் சேர்த்து விடு என்று கூறி அந்த மரக்கட்டை எடுத்து ஆயிரம் தீனாரை உள்ளே வைத்து ஒரு கடிதத்தையும் வைத்து அந்த கடலில் அவர் அனுப்புகிறார். லா இலாஹ இல்லல்லாஹ். யாரின் மீது நம்பிக்கை வைத்து கடலில் அந்த கட்டையை அனுப்பினார்? யாரின் மீது? அல்லாஹ்வின் மீது. ஒமை யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹ். ஒமை யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹ். யார் அல்லாஹின் மீது பொறுப்பை, நம்பிக்கையை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன். ஆம், அவர் எந்த நோக்கத்தில் அந்த மரக்கட்டையை அனுப்பினாரோ எதிர்கரையில் கடனை கொடுத்தவர், கடன் வாங்கியவர் வருவார் என்று காத்து கொண்டிருக்கிறார். ஒரு மரக்கட்டை வருகிறது, எம்முடைய வீட்டுக்கு உதவியாக இருக்கும் என்ற அந்த கட்டையை எடுக்க எடுக்கிறார். அவராக எடுக்கவில்லை, அல்லாஹ் எடுக்க வைக்கிறான். அதை எடுத்து பார்த்தார், ஆயிரம் தீனார் இருக்கிறது. கடன் வாங்கியவர் எழுதிய கடிதம் இருக்கிறது. அவர் அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பி செல்கிறார். கடன் கொடுத்தவருக்கு அடுத்த நாள் வசதி கிடைக்கிறது மீண்டும் அந்த கரைக்கு செல்வதற்கு. அவர் அந்த க அந்த மரக்கட்டை சென்றதோ இல்லையோ, கடன் பெற்றவருக்கு கடனை திருப்பி கொடுத்தோமோ இல்லையோ என்று அறியாமல் இன்னொரு ஆயிரம் தீனாரை, அல்லாஹ் அக்பர், இன்னொரு ஆயிரம் தீனாரை எடுத்துக்கொண்டு கடன் கொடுத்தவரை நோக்கி பயணித்து கடன் கொடுத்தவரை அடைகிறார். கப்பலிலே பயணம் செய்து அடைகிறார். கடன் கொடுத்தவரிடத்திலே செல்லுகிறார். இதோ உங்களிடத்திலே வாங்கிய ஆயிரம் தீனார், அனுப்பியதை சொல்லவில்லை. உனக்கு கடலிலே அனுப்பிவிட்டேன், உனக்கு வந்து கிடைக்கவில்லையா என்று சொல்லவில்லை. அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய பயம், உரிமையை கொடுத்து விட வேண்டும் என்ற பயம் அவரை உண்மையை பேச வைக்கிறது. ஆயிரம் தீனார் இதோ வாங்கிக்கொள். அவர் கேட்டார், இப்படி ஏதாவது செல்வத்தை எனக்கு நீங்கள் அனுப்பி வைத்தீர்களா? ஆம், அனுப்பி வைத்தேன். ஆம், அந்த செல்வம் எனக்கு கிடைத்து விட்டது. இதோ நீங்கள் கொடுத்த, இப்போது கொடுத்த ஆயிரம் தீனார் உங்களுடைய கடனை நீங்கள் முழுமைப்படுத்தி விட்டீர்கள். இது வேண்டாம், எடுத்துச் செல்லுங்கள். அந்த நல்லவரை பாருங்கள், ஆயிரம் தீனாரை பெற்றுவிட்டு மறைத்திருக்கலாம்.
இன்னொரு ஆயிரம் தினாரை எடுத்துக்கொண்டு செல்வத்தை பெருக்கியிருக்கலாம். ஆனால் இருவரும் அல்லாஹுவை அஞ்சியவர்கள், அல்லாஹுவை பயந்தவர்கள். இவரும் அவருக்கு கொடுக்க வேண்டிய உரிமையில் அல்லாஹுவை அஞ்சினார், அவரும் அவருக்கு கொடுக்க வேண்டிய உரிமையில் அல்லாஹுவை அஞ்சினார். இருவரும் உண்மையாக நடந்து கொண்டதால் அல்லாஹும் அவர்களோடு உண்மையாக நடந்து கொண்டான். மோமின்களே, இந்த வரலாற்றை கொஞ்சம் சிந்தியுங்கள், இந்த நிகழ்வை கொஞ்சம் சிந்தியுங்கள். இது தரக்கூடிய படிப்பினைகள் ஏராளம் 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 ஏராளம். இந்த மூன்று நிகழ்வுகளும் எமக்கு சொல்லக்கூடிய பாடம், வியாபாரத்திலே நீதியாக இருந்தால் அல்லாஹ் எம்முடைய செல்வத்தை அதிகப்படுத்துவான். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹ் எம்முடைய நிஅமத்தை அல்லாஹ் பெருக்குவான். அல்லாஹ்விற்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை சரியாக நிறைவேற்றினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய உரிமைகளில் அல்லாஹ் சரியாக நடந்து கொள்வான். அல்லாஹுடைய பாதைக்காக அல்லாஹுடைய செல்வ அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து உண்மையாக நேராக ஹலாலான ஹலாலான முறையில் நடந்து கொண்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மோடும் உண்மையாக நடந்து கொள்வான். அல்லாஹுவை அஞ்சிக் கொண்டிருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த நேரத்திலும் எம்முடைய வாழ்வின் வழிகளை அல்லாஹ் திறந்து விடுவான். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. அல்லாஹுவை அஞ்சியவர்களுக்கு அவர்களுடைய வழிகளை அல்லாஹ் திறந்து வைப்பான். அவர்கள் எண்ணாத புறத்திலிருந்து அல்லாஹ் அவர்களுடைய வாழ்வில் அபிவிருத்திகளை அல்லாஹ் அருட்கொடைகளை ரிஸ்கை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அவர்கள் எண்ணி பார்த்திருக்க முடியாத முடியாதவாறு. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மூன்று நிகழ்வுகளும் இந்த வசனத்தை எமக்கு பிரதிபலிக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நிகழ்வுகளிலிருந்து படிப்பினையை பெற்று அதற்கு ஏற்ப எம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.